ஹாய் மக்களே, நான் உங்க ராணி சுப்ரமணியன். மீண்டும் வந்துட்டேங்க கேசரியா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர்ஸ்லேருந்து. எல்லாரும் சேஃப் அண்ட் சௌக்கியமாக இருக்கீங்களா? ஆக்சுவலி சாரி சாரி ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதாவது சாரி அப்படியே பார்த்த உடனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் இந்த மாதிரியான lovely lovely collections rapier silk செக்மெண்ட்ல வந்திருக்குங்க. உங்களுக்காக தான் நான் இன்னைக்கு காட்ட போகிறேன். இன்னைக்கு கொண்டு வந்த கலெக்ஷன்ஸ் ரேப்பியர் செக்மெண்ட்லேருந்து எல்லாமே பாக்ஸ் வெரைட்டிஸ்ல முந்நூற்றி முப்பது ரூபாலேருந்து இருங்க இருங்க முந்நூற்றி முப்பது ரூபாலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ள கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? இதுல ஆர்கன்ஸா இருக்கு, காட்டன் சில்க் இருக்கு, பட்டு இருக்கு, காஞ்சிபுரம் இருக்கு. உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ் இன்னைக்கு மிக்ஸ் வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் காட்ட போறேன். திவாலிக்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ். மக்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அள்ளிட்டு போங்க. சிஓடி ஆப்ஷன்ஸ் இருக்கு. அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்ல இருந்தே உட்காந்து ஃபோன் எடுத்து ஜஸ்ட் நீங்க ஈஸியா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் உங்களுக்கு மகாலட்சுமி பேட்டர்ன்ல ரொம்ப அழகா ட்ரெடிஷ்னல் பேஸ்ல உங்களுக்கு ராமா கிரீன்ல டொமேட்டோ ரெட் கலர்ல பியூட்டிஃபுல்லான பல்லுங்க. இந்த மாதிரி வித் பிளவுஸோட வந்துருச்சு. இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா வீவிங்ல ரொம்ப அழகா சின்ன பார்டர்ஸ்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கோடு சொல்லலைன்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. இதோட கோடு வந்து இதோட கோடு வந்து செலிப்ரேஷன்ஸ் தான் இருக்கு. நீங்க வந்து கால் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கால் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தலாம் நேவி ப்ளூல கிரே கலர் ஃபினிஷிங் பியூட்டிஃபுல்லான saree. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப அழகா உங்களுக்கு வட்டம் போட்ட பேட்டர்ன்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா Alampalli girl wall one, Alampalli girl wall one இந்த saree. இந்த சாரியில உங்களுக்கு இந்த மாதிரியான வெரைட்டிஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது என்னடா குஜராத் saree கொண்டு வந்திருக்கீங்க? இருங்க இருங்க இருங்க. குஜராத்ல ரொம்ப டிமாண்டடா ரொம்ப ஃபா ரொம்ப demanded and every year celebrate பண்ண நவராத்திரியில இந்த கர்பான நிறைய ஆடுவாங்க. அந்த மாதிரி சாரி தான் இதுல கலர் காம்பினேஷன். இதுல வந்து பாருங்களேன், மஞ்சள் வித் குங்குமம் கலர்ல ரொம்ப அழகா இந்த மாதிரி கேமரா. ஸோ ரொம்ப அழகா இந்த மாதிரி கர்பா டான்ஸ் பண்ற நல்ல வீவிங் ஒர்க் பேட்டர்ன்ல உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட கோடு வந்து பாத்தீங்கன்னா இது பாலுச்சேரி சில்க் வால் சிக்ஸ். இந்த மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்பெஷலி டெம்பிள் பேஸ்ட் இந்த மாதிரி சாரீஸ் வேணும், கோயில் போறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்குங்க. பீச் கிரீன் கலர்னு சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிளாஸியா இருக்கும், கொஞ்சம் ராயலா ப்ரீமியமா தெரியும் இது. ஆனா உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஷோரூம்ல வாங்குனீங்க ரீசெல்லர்ஸ்ல ரொம்ப டிமாண்டடான பிரைஸ். இது வந்து ஃபால்குனி மெம் வால் டுவெண்ட்டி. இந்த சாரி பேஜ் கிரீன் மேட்ல தெரியும். இது மேட் லுக் வேணும் எனக்கு, கிளாஸியா இருக்கணுன்றவங்களுக்கு இதுதான் சாரி. இதுதான் உங்களுக்கு பல்லு. முந்தானி பாருங்க, ரொம்ப அழகா குட்டி குட்டியான உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரம் குட்டி மரம் பேஸ்ல வீவிங் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு சோபரா வேணும், ஆனா சாக்லேட் கலர் காம்பினேஷன்ஸ்ல ரொம்ப மைல்டா கோல்டன் பார்டர் வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ், கொஞ்சம் ஏஜ்ல நிறைய பேர் இந்த மாதிரி சாரீஸ் டிமாண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சாரீஸ் கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ செலிப்ரேஷன்ஸ் சொல்லி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, கால் பண்ணுங்க. நான் கோடு சொல்லாதது நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே கால் பண்ணுங்க. கோடு சொல்றேன்னா நீங்க அந்த கோடு சொல்லி ஆன்லைன்ல டீம் கிட்ட நீங்க பேசி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் மில்க் கலரு இல்ல உங்களுக்கு வந்து ஆனியன் பிங்கிஷ் கலர்ல சன்ஃபிளவர் பேஸ்ல வீவிங் ஒர்க், ஆனா கிளாசி முந்தானி பாத்துடலாமா? இங்க பாருங்க, இந்த சாரீ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. வட்டம் போட்ட சன்ஃப்ளவர் பேஸ்ல உங்களுக்கு தெரியும். இதுதான் உங்களுக்கு ஃப்ளாரல்ல மேட் ஃபினிஷிங்கோட ராயல் பல்லு. இதெல்லாம் சிங்கிள் முந்தானி வச்சா செம்மையா இருக்கும், கட்டுங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்கெட் பேட்டர்ன்ல பிளவுஸ் வந்துடுது. ப்ராக்கெட் பேட்டர்ன்ல இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு கேமரால வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலரா தெரியும். ஆனா கால் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி நீங்க ரெகுலரா ஃபியூச்சர்ல ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கிளி பச்சை கலர், பேரட் கிரீன் கலர்ல கேப் பார்டர், ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளி பச்சைக்கு navy blue or grey colour and golden பட்டு பார்டர்ல இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா green colour, military green colour piping வந்துருச்சு. இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இதோட கோடு தான் இது. ஸோ இந்த மாதிரியான அழகழகான வெரைட்டிஸ் இந்த மாதிரி பாக்ஸ்ல தராங்க. ஹை ஹை இங்க பாருங்களேன், மெஹந்தி கிரீன்ல ரொம்ப அழகா மகாலட்சுமி மினி கேப் பார்டர்ஸ் பார்டர்ஸோட ட்ரெடிஷ்னல் பேஸ்ல பார்டர்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா செம்மையா இருக்கும். பிளெயின்ல ராப்பியர் காட்டன்ல மெஹந்தி கிரீன் கலர், ஸோ செம்மையா இருக்கா? நான் இன்னைக்கு வேர் பண்ணியிருக்கிறது வந்து லைட் கலர் சில்வர் புட்டா embroidering saree, silver zari border saree. இதுல வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்துருச்சு, முந்தானியில வந்து த்ரெட் டெசல்ஸ் வந்துருச்சு. இந்த மாதிரியான அழகான வெரைட்டிஸ், சில்வர் புட்டா, pastel colours, cotton fancy segment வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க வெயிட் பண்ணாதீங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க மக்களே. செட் டு செட்டுங்க, சிங்கிள் பீஸ் இல்லைங்க. எல்லாரும் கேட்குறீங்க சிங்கிள் பீஸ் ஏன் தர மாட்டீங்க, எல்லாரும் சொல்றீங்க ப்ரைஸ் ஏன் சொல்ல மாட்டீங்க. ஆக்சுவலி ப்ரைஸ் நம்ம ஏன் சொல்றது இல்லைன்னா மக்கள் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்றாங்க. இது business related, festival based, wedding collections, occasions, gifting, sharing எல்லாத்துக்குமே செட் டு செட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ மக்களே, இந்த கலெக்ஷன்ஸோட இங்கே என்ஜாய் பண்ணி இங்கே வீடியோ எண்ட் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரோடையும் லிங்க் ஷேர் பண்ணிக்கோங்க. So social media pages follow பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ்ல உங்க சிட்டி, உங்க பேர் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.